என் ஆண்டவர் ஜெய கிறிஸ்து, யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தர். அவர் என்னை வெற்றி சிறக்க பண்ணுவார். அவர் இஸ்ரவேலின் ஜெயபலமானவர். இஸ்ரவேலின் சேனைகளுக்கு முன்பாக பராக்கிரமம் உள்ளவராய் நடந்தார். எனக்கு வெற்றி தரும்படி என்னோடு கூட நடந்து வருகிறார். இயேசு கிறிஸ்து ஒருபோதும் தோல்வி அடைந்தவர் அல்ல. உலகம், மாமிசம், பிசாசை சிலுவையிலே வெற்றி சிறந்தவர். அவருடைய நாமத்தினாலே நானும் ஜெயம் பெறுவேன். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் என்னை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் என்னை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். என்னில் அன்பு கூறுகிறவராலே நான் முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவனாயிருக்கிறேன். என் தேவனாலே பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்ற விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இந்த உலகத்தில் எனக்கு உபத்திரவம் இருந்தாலும் நான் திடன் கொள்ளுகிறேன். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்திருக்கிறார். கர்த்தர் எனக்கு ஜெயத்தை கட்டளையிட்டவர். ஆகவே நான் சத்துருவின் மேல் எளிதாய் ஜெயம் கொள்ளுவேன். மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் கர்த்தருடையது. நான் அவருடைய பிள்ளையாயிருந்து அவர் ஜெயத்தை சுதந்தரித்துக் கொள்ளுகிறேன். மனுஷன் அல்ல, தேவனே எனக்கு ஜெயம் கொடுக்கிறவர். ஆகவே நான் ஜெயம் பெறுவேன். என் சத்துரு என்மேல் ஜெயங்கொள்ளாததினால் கர்த்தர் என்மேல் பிரியமாயிருக்கிறார் என்று அறிவேன். சத்தியத்தின் நிமித்தமும் நீதியுடன் கூடிய சாந்தத்தின் நிமித்தமும் கர்த்தருடைய மகத்துவத்திலே அவர் என்னிடமாய் ஜெயமாய் ஏறி வருகிறார். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஆனால் என்னுடைய ஜெயமோ கர்த்தரால் வரும். நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணுவேன். ஆலோசனை கர்த்தரால் எனக்கு ஜெயம் கிடைக்கும். என் தேவன் மரணத்தை ஜெயமாய் விழுங்கியிருக்கிறார். ஆகவே நான் மரணத்திற்கு பயப்படாமல் அதன் மேல் ஜெயம் கொள்ளுவேன். நான் ஒருபோதும் தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லுவேன், ஜெயம் பெறுவேன். கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார். நான் சும்மா இருந்து அவர் பெற்றுத்தரும் ஜெயத்தை சுதந்தரிப்பேன். சாத்தானின் தலையை கர்த்தர் நசுக்கி இருக்கிறார். நான் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயிப்பேன். சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை என் காலின் கீழே நசுக்கி போடுவார். எனக்காக என் சத்துருக்களோடே யுத்தம் பண்ணவும் என்னை ரட்சிக்கவும் என்னோடே கூட என் தேவனாகிய கர்த்தர் வருகிறார். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மரணமே உன் கூரெங்கே? பாதாளமே உன் ஜெயமெங்கே?
என்று நான் வெற்றி முழக்கமிடுவேன். நான் கிறிஸ்துவுக்குள் வாலிபனாயிருந்து பொல்லாங்கனை ஜெயித்து வெற்றி சிறப்பேன். நான் தேவனால் உண்டாயிருந்து அந்தகாரத்தின் ஆவிகளை ஜெயிப்பேன். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் கர்த்தரிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். ஒரு வழியாய் எனக்கு விரோதமாய் புறப்பட்டு வருவார்கள், அவர்கள் ஏழு வழியாய் எனக்கு முன்பாக முறிந்தோடிப் போவார்கள். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். எனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நான் குற்றப்படுத்துவேன். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆகவே எனக்கு விரோதமாக எந்த மந்திரவாதமும் செயல்பட முடியாது. யெகோவா நிசி என் ஜெயக்கொடியாயிருக்கிறார். சத்துரு வெள்ளம் போல் வரும்போது ஆவியானவர் எனக்காக ஜெயக்கொடி ஏற்றுவார். பழைய புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் தங்களுடைய ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடித்தது போல நானும் என்னுடைய ஓட்டத்தை ஜெயத்துடன் முடிப்பேன். பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவேன். நல்ல போராட்டத்தை போராடுவேன், ஓட்டத்தை முடிப்பேன், விசுவாசத்தை காத்துக் கொள்ளுவேன், நீதியின் கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுவேன். வழுவாதபடி என்னை காக்கவும் தமது மகிமையுள்ள சிங்காசனத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே மாசற்றவனாய் நிறுத்தவும் என் தேவன் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எப்படி இயேசு கிறிஸ்து ஜெயங்கொண்டு தன்னுடைய பிதாவினுடைய சிங்காசனத்திலே உட்கார்ந்தாரோ அதுபோல நானும் ஜெயங்கொண்டவனாய் விளங்கி கிறிஸ்துவுடனே கூட சிங்காசனத்தில் அமருவேன். நான் ஜெயங்கொண்டு தேவனுடைய பரதீசியின் மத்தியிலிருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பேன். நான் ஜெயங்கொள்ளுகிறவனாய் இருக்கிறபடியால் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. நான் ஜெயங்கொண்டவனாய் விளங்குவேன். ஆகையால் கர்த்தர் மறைவான மன்னாவை எனக்கு புசிக்க கொடுத்து வெண்மையான குறிக்கல்லையும் புதிய நாமத்தையும் தந்தருளுவார். நான் ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் கர்த்தருடைய கிரியைகளை கைக்கொள்ளுவேன். அப்பொழுது இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகளின் மேல் நானும் அதிகாரம் பெற்றுக் கொள்ளுவேன். நான் முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவனாய் இருக்கிறதினாலே தேவனுடைய கைகளினாலே வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படுவேன். நான் ஜெயங்கொண்டு தேவனுடைய ஆலயத்திலே தூணாக விளங்குவேன்.
நான் ஜெயங்கொள்ளுகிறதினாலே தேவனுடைய நாமத்தையும் புதிய எருசலேமாகிய தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் கிறிஸ்துவினுடைய புதிய நாமத்தையும் சுதந்தரித்துக் கொள்ளுவேன். நான் ஜெயங்கொள்ளுகிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்படுகிறேன். நிச்சயமாகவே கர்த்தருடைய கரத்திலிருந்து கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுவேன். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தாவும் ராஜாதி ராஜாவுமாயிருக்கிறபடியினால் சத்துருக்களை ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிற நானும் ஜெயங்கொண்டவனாய் விளங்குவேன். ஜெயங்கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்துக்கொண்டு கண்ணாடி கடலருகே நிற்கும்போது நானும் அவர்களோடே கூட நிற்பேன். ஜெயங்கொள்ளுகிற நான் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவேன். கர்த்தர் என் தேவனாயிருப்பார், நான் அவருடைய பிள்ளையாயிருப்பேன். கர்த்தரை எப்பொழுதும் கனப்படுத்துவேன், உயர்த்துவேன். என் வாழ்வில் முதலிடம் அவர் ஒருவருக்கே. அவரே என் அல்பா, அவரே என் ஒமேகா. எல்லா கனமும் மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் மாட்சிமையும் மகத்துவமும் ராஜாதி ராஜாவும் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமாகிய பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்கே உரியது. அவருக்கு மகிமையை செலுத்துகிறேன். ஆமேன்.